வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 23 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வங்கக்கடலின் வட கிழக்கு பகுதியில், அதாவது மியான்மர், வங்கதேசம், மேற்கு வங்கம் இடைப்பட்ட வங்கக்கடலின் வடக்கு வடமேற்கு வடகிழக்கு பகுதியில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து தீவிரமடைந்து ஒடிசா மற்றும் ஆந்திர பிரதேச கரையை நோக்கி நகர இருக்கிறது. இந்த நிகழ்வு நகர்வின் காரணமாக தமிழ்நாட்டிலே மழை எப்படி இருக்கும்? தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தீவிரமடைய போகிறது. நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரை மேற்கு தொடர்ச்சி மலையில் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை தீவிரமடைய போகிறது. தமிழ்நாட்டில் மழைப்பொழிவு மாலை இரவு நேரங்களில் எங்கெங்கெல்லாம் பெய்ய போகிறது. மேலும் அடுத்தடுத்த அறிக்கையில ஆந்திர பிரதேச தெலுங்கானா வெள்ளப்பெருக்கு எச்சரிக்கை குறித்தும், ரகசா புயல் சீன பகுதியை கடந்து வரலாறு படிக்க போகிற தகவல் குறித்தும் இதுல அடுத்தடுத்து பதிவு செய்ய இருக்கிறேன். இணைந்திருந்து விரிவாக கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அறுவடை விவசாயிகளுக்கென்று தனியாக ஒரு அறிக்கை, அறுவடையை எப்பொழுது செய்யலாம், தானியங்களையும் வைக்கோலையும் எப்படி மீட்டெடுக்கலாம் என்பது குறித்த அறிக்கையும் சமர்ப்பிக்க இருக்கிறேன். இணைந்து கேட்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தற்பொழுது நேற்றைக்கு மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு தான் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அதிகாலை உருவானது. ஆனால் உருவாகி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொன்னோம், மியான்மர் கரையோரத்தில் உருவாகி வங்கதேசத்தோட சிட்டகாங் மற்றும் வங்கதேசத்தோட தெற்கு பகுதி வழியாக கொல்கட்டாவிற்கு தெற்கு புறம் வரும் என்று சொன்னோம். அந்த இடத்துல தான் இப்போ வந்து அடைந்திருக்கு. கொல்கட்டாவிற்கு தெற்கே நீடித்துக் கொண்டிருக்கிறது, வங்கதேசம் மேற்கு வங்கத்தை ஒட்டி. இது அங்கே இருக்கிற காரணத்தினால தான் இங்கே மழை. இது நெருங்கி ஆந்திர பிரதேசத்துக்கு வந்து கரை கடக்க போனால் மழை நின்றுவிடும். அங்கே மிக தொலைவில் இருக்கிற காரணத்தினால்தான் இங்கே மழை தொடர்கிறது. மழை நன்றாக யோசித்து பார்க்கணும். 8ஆம் தேதி தொடங்கிய மழை தினசரி மழை பொழிந்து கொண்டுதான் இருக்கிறது. வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம் பல்வேறு மாவட்டங்களில், ஒரு சில மாவட்டங்களில் பெய்யாமல் இருக்கிறது. அதற்கும் மழை இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். வரக்கூடிய அக்டோபரிலே, இந்த வரக்கூடிய நாட்களிலே மேற்கு தொடர்ச்சி மலை காற்று பகுதிகளில், சாரி மன்னிக்கவும், கணவாய் நுழைவாயில் பகுதிகளில் முக்கோணம் போன்ற பகுதி வரைக்கும் சாரல் எட்ட போகிறது. வால்பாறை, நீலகிரி, கன்னியாகுமரி, தேனி எல்லாம் மேற்கு தொடர்ச்சி மலையில மழைப்பொழிவை கூடுதலாக்க போகிறது. குற்றாலத்தில் நீர்வரத்தை அதிகரிக்க போகிறது. வயநாடு குடகெல்லாம் மழைப்பொழிவை அதிகரிக்க போகிறது. மேட்டூருக்கு நீர்வரத்து கூட போகிறது. மீண்டும் மேட்டூர் நிரம்ப போகிறது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, வரக்கூடிய நாட்களில் மழை எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, நேற்றைக்கு மாலையில தமிழ்நாட்டின் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது.
அதாவது கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மாவட்டத்தில் தொடங்கிய மழை அப்படியே திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டையிலையும் தொடங்கி நம்ம அதான் சொன்னோம் வடகடலோரம் வடவுள் மாவட்ட பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கணும். அதுபோல மரக்காணம் பகுதிகள் தொடங்கி சென்னை, திருவள்ளூர் வரைக்கும், அதாவது செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை எல்லாம் நேற்றைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. ஆக இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு தீவிரமடைய போகிறது டெல்டாவிற்கும் திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளுக்கும் என்கின்ற தலைப்புச் செய்தியுடன் வரக்கூடிய நாட்கள் மழைப்பொழிவு அதிகரிப்பது முன் நேற்றைக்கு செங்கல்பட்டுல மாமல்லபுரம் 27 மில்லிமீட்டர், திருக்கழுக்குன்றம் 20 மில்லிமீட்டர், சென்னையில் பார்த்தீங்கன்னா சென்னை சென்ட்ரல் 25 மில்லிமீட்டர், காசிமேடு 20 மில்லிமீட்டர், அண்ணா நகர் 18 மில்லிமீட்டர், கொரட்டூர் 18 மில்லிமீட்டர், வளசரவாக்கம் 17 மில்லிமீட்டர், அதே போல ஐஸ் ஹவுஸ் 15 மில்லிமீட்டர். நிறைய இடங்கள் மழை இருக்குங்க. பெரிய பட்டியல் மழை இருக்கு. அதே போல தருமபுரி மாவட்டத்திலையும் பாப்பிரெட்டிப்பட்டியும் மழை, அதே போல கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலையும் மழை, மூங்கில் துறைப்பட்டு மழை. அடுத்தபடியாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஜம்புகொண்டப்பட்டி 39 மில்லிமீட்டர் மழை, நெடுங்கல் 26, பெனுகொண்டபுரம் 20, பரூர் 18 மில்லிமீட்டர் மழை, KRP அணையும் மழை தான். அதே போல் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருந்துன்னா அரக்கோணம் 46 மில்லிமீட்டர், அம்மூர் அதாவது Walajah railway station 22 millimetre, Sholinghur 22 millimetre, Arcot 13 millimetre, Minnal 12 millimetre. அந்த மாவட்டத்தில் இன்னும் பல பகுதிகளில் மழை. சேலம் மாவட்டம் ஏற்காடு 25 மில்லிமீட்டர், டேனிஷ்பேட்டை 20 மில்லிமீட்டர், மேட்டூர் 13 மில்லிமீட்டர். இன்னும் அந்த மாவட்டத்தில் மழை இருந்தது. தேனி மாவட்டத்தில் கூட சோத்துப்பாறை 10 மில்லிமீட்டர் மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலத்தில் மழை. தூத்துக்குடி மாவட்டத்தில் காயல்பட்டினத்தில் லேசான மழை. விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம் 5 சென்டிமீட்டர் மழைங்க, 49 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் வளவனூர் 10 மில்லிமீட்டர், முண்டியம்பாக்கம் 17 மில்லிமீட்டர், கலையனூர் 15 மில்லிமீட்டர், சூரப்பட்டு 15 மில்லிமீட்டர், திண்டிவனம் 10 மில்லிமீட்டர். மேலும் நிறைய இடங்களில் மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. இன்றைக்கு வானிலை அமைப்பை பார்த்துட்டு மழை எங்கே என்பதை பார்ப்போம். தற்பொழுது தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தொடங்கி தீவிரமடைந்திருக்கு. அடுத்த சுற்று அதாவது மேற்கு வங்கத்தை ஒட்டிய வடக்கு ஒடிசாவை ஒட்டி நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றின் ஈர்ப்பின் காரணமாக கர்நாடகாவின் கடலோர பகுதி தொடங்கி வடக்கு கேரளாவில வலுத்த பலத்த மழைப்பிடிப்பை கொடுத்து கொண்டிருக்கிறது. அதாவது கோழிக்கோடு, கண்ணூர், மங்களூர், உடுப்பி போன்ற பகுதியெல்லாம் கனமழைப்பிடிப்பை கொடுக்க தொடங்கி இருக்கிறது. இந்த நிலையில மேற்கு தொடர்ச்சி மலையில சாரல் தொடங்க போகிறது இன்றைக்கு மதியம். இன்றைக்கு மதியம் 1:30 மணியிலிருந்து இது ஒட்டுமொத்த தெற்கு கர்நாடகாவின் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், கேரளாவோட வயநாடு உள்ளிட்ட காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், நீலகிரி மாவட்ட பகுதி மற்றும் நீலகிரி மாவட்டத்தோட கர்நாடகாவின் மைசூரு உள்ளிட்ட பகுதிகள், மேலும் நீலகிரி மாவட்டத்தோட கிழக்கு சரி வரைக்கும் வெப்ப சலனத்துடன் கூடிய மழைப்பொழிவாக ஈரோடு உள்ளிட்ட பகுதிகளிலையும் தொடங்கும். கோயம்புத்தூர் மேற்கு ஓரத்தில் அதாவது அப்பாச்சி கவுண்டர் சாரல் வரும். அதே போல பாலக்காட்டு கணவாயில் நுழையக்கூடிய அந்த சாரல் அப்படியே சமத்தூர் மற்றும் முக்கோணம், ஆர்வேலூர் முக்கோணம் வரைக்கும் இன்றைக்கு சாரல் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. மதியத்திற்கு மேல கண்டிப்பாக வால்பாறையில் நல்ல மழைப்பொழிவையும் நீலகிரியில் நல்ல மழைப்பொழிவையும் கொடுக்கும். மூணாறு உள்ளிட்ட கேரள பகுதிகளிலையும் இடுக்கி அணைக்கட்டு பகுதி மற்றும் தேனி மாவட்டத்தோட முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி மற்றும் தேக்கடி பகுதியெல்லாம் இன்றைக்கு மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் இதுவரை நின்று போயுள்ள அருவியில சுருளி மற்றும் பல்வேறு மேற்கு தொடர்ச்சி அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்யக்கூடிய மழை அருவிகளில் நீர்வரத்தை கொடுக்க போகிறது. குற்றால நீர்வரத்தை அதிகரிக்க போகிறது. கன்னியாகுமரி மழை தொடங்க போகிறது. இந்த நிலையில தமிழ்நாட்டிலே வெப்பமும் சற்று இருக்கும் என்பதனால மேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்பத்தினால் மேற்கிலிருந்து வரக்கூடிய நீராவி வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து கிழக்கு காற்றை சந்திப்பை ஏற்படுத்தி கொண்டு நல்ல மழைப்பொழிவை சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல் மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தில் மதுரை எல்லையோர பகுதிகளில் இன்றைக்கு மதியத்திற்கு மேல் மாலை மழைப்பொழிவை தொடக்கம். அந்த மழைப்பொழிவு படிப்படியாக சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை வடக்கு பகுதி மற்றும் திருச்சி மாவட்டத்தோட தெற்கு பகுதி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால் பகுதிகளுக்கும் மழை உண்டு. இன்றைக்கு மாலையே மழை இருக்கு. 6-7 மணிக்கே மழை வாய்ப்பு இருக்கு டெல்டாவிற்கு. அதே போல சேலத்தில் இருக்கக்கூடிய மழை நாமக்கல் மாவட்டத்திற்கும் திருச்சி வடக்கு பகுதிகளுக்கும் பெரம்பலூர், அரியலூர் பகுதிகளுக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து கடலூர் மாவட்டத்திற்கும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரிக்கும் அப்படியே திருவண்ணாமலையிலிருந்து திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களிலிருந்து வடகடலோர மாவட்டங்களாம் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் விழுப்புரம் கடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. இன்றைக்கு உறுதியான சாதகம் இருக்கு. சாதகம் என்ன? உறுதியான மழை இருக்குன்னு தான் சொல்லலாம். இன்றைக்கு மாலை இரவிலே கடலோரம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. டெல்டா பெய்த பிறகு டெல்டாவின் வடக்கு பகுதி மயிலாடுதுறையிலிருந்து சென்னையும் தாண்டி நெல்லூர், ஆந்திர பிரதேசத்தோட அந்த தாழ்வு பகுதி இருக்கக்கூடிய கொல்கத்தா வரைக்கும் ஒட்டுமொத்த கடலோரத்தில் மயிலாடுதுறை தொடங்கி கொல்கத்தா வரைக்கும் அனைத்து கடலோர பகுதிகளிலும் மழை இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் மற்றும் மயிலாடுதுறை வடக்கு பகுதிக்கு நல்ல மழைப்பொழிவை இன்றைக்கு எதிர்பார்க்கலாம். நள்ளிரவிலே 9 மணி 10 மணிக்கு மேல நள்ளிரவிலே எதிர்பார்க்கலாம். அதற்கு பிறகு மழை நிறைவடைந்துவிடும். அதிகாலையில் கடலோரத்தில் மேகம் இருந்து கொண்டு மிரட்டிக்கொண்டு தூறலை கொடுத்து கொண்டிருக்கலாம் வடகடலோர பகுதிகளில். மேலும் அடுத்த மழை நாளை மாலை புதன்கிழமை 24ஆம் தேதி மாலை தொடங்கும். 4 மணி அளவிலே டெல்டாவிற்கும் மழை உண்டு. ஆனால் பல்வேறு நிகழ்வுகள் இருக்கலாம். 4 மணி என்பது 5, 6, 7 மணி கூட வரலாம். ஆனால் நாளையும் இதே போல் மழை உண்டு. நாளைய மழைப்பொழிவு ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை மற்றும் மதுரை வடக்கு, அதே போல டெல்டாவின் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை பகுதிகள் மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு மற்றும் நீலகிரி மாவட்ட பகுதி, பாலக்காட்டு கணவாயில் நுழைவாயில் பகுதி முக்கோணம் வரைக்கும், அதே போல அப்பாஜி கொண்டர்மதியிலிருந்து நெகமம் வரைக்கும், கோயம்புத்தூர் மாவட்டத்தோட அப்படியே சிறுவாணி அந்த பகுதி வரைக்கும், நீலகிரி மாவட்ட பகுதி, வால்பாறை பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுத்து, அதற்கு பிறகு சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரியிலிருந்து திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டைக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து இறுதியில் 24ஆம் தேதி புதன்கிழமை அது கடலோரத்திற்கு வந்து நள்ளிரவிலே கொடுக்கும். 24 புதன்கிழமைக்கு அடுத்தபடியே 25ஆம் தேதியும் மழை உண்டு. அறுவடை விவசாயிகள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கைக்காக தான் இந்த தகவலை வேக வேகமாக அறிவித்துக் கொண்டிருக்கிறேன். அறுவடைக்கென்று தனியாக அறிக்கையும் சமர்ப்பிக்க இருக்கிறேன். திட்டமிட்ட அறுவடை எந்த நேரத்தில் செய்யலாம் என்பதற்காக. இப்பொழுது பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை 25ஆம் தேதி அதே போலதான் மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலையில் சற்று மழை தீவிரமாக இருக்கும், சாரல் வரும் கணவாய் பகுதிகளில். அதை விட்டு அப்படியே கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், பிறகு அப்படியே இங்கே மதுரையிலிருந்து பாலக்காட்டு கணவாய், மதுரையிலிருந்து மதுரை, விருதுநகர், விருதுநகர் இருக்க வாய்ப்பு குறைவு, மதுரை மற்றும் சிவகங்கை, ராமநாதபுரம் உள்பகுதி, புதுக்கோட்டை, அப்படியே டெல்டா மாவட்டங்கள். டெல்டா மாவட்டங்களை விட மயிலாடுதுறை, டெல்டாவின் வடக்கு பகுதி மயிலாடுதுறையிலிருந்து மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை இந்த பகுதிகளுக்கும், ராணிப்பேட்டை, வேலூர் மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்திற்கும் மழைப்பொழிவு உறுதியாக தெரிகிறது வியாழக்கிழமை 25ஆம் தேதி. பாருங்க, மறுபடி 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 அதே இடங்களுக்கு தான் மழை வருது. 26ஆம் தேதியும் மழை உண்டு. 26ஆம் தேதி அந்த நிகழ்வு ஆந்திர பிரதேசத்தை கடக்க போகிறது. கடந்து தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்திற்கு விஜயவாடா, ஹைதராபாத்துக்கெல்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த இருக்கிறது. அதாவது கண்டிப்பாக விஜயவாடாவிற்கு ஒரு பாதிக்கும் மழைப்பொழிவு தெரிகிறது. ஆந்திர பிரதேசத்திற்கும் ஹைதராபாத்திற்கும். அந்த நேரத்தில் இது கரையை கடக்கும் பொழுது காற்றோட தீவிரம் குறைந்தாலும் தென்மேற்கு பருவமழை கேரளாவிலையும் கன்னியாகுமரி உள்ளிட்ட தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளையும் கொஞ்சம் தீவிரமாக இருக்கும். தமிழ்நாட்டோட ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பசலன இடிமழைப்பொழிவு 26ஆம் தேதியும் தொடரும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். 27ஆம் தேதி கூட ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். ஆந்திர பிரதேசத்தோட பல்வேறு பகுதிகளிலையும், தெலுங்கானாவின் ஹைதராபாத் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலையும், சோலாப்பூர் மற்றும் மும்பை உள்ளிட்ட பகுதிகளுக்கு 28, 29 தேதிகளெல்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போகிற நிலையில் தமிழ்நாட்டில் 27ஆம் தேதி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு மழை இருக்கும். 27லிருந்து உங்களுடைய அறுவடையை தொடக்கலாம். 27லிருந்து 2ஆம் தேதி 3ஆம் தேதி வரைக்கும் உங்கள் அறுவடையை செய்யலாம். அதனால கவலைப்பட வேண்டாம். அதாவது இன்றைக்கு 23, நாளை 24, 25, 26, இன்னொரு 4 நாட்களுக்கு இந்த குழப்பமான வானிலை, இரவு நேர மழை இருக்கும். பகல்ல வெயில் இருக்கும். அதனால நீங்க அவசரப்பட்டு அறுவடை செஞ்சீங்கன்னா ஒதுக்கி ஒதுக்கி பெய்யக்கூடிய மழை இன்றைக்கும் நாளைக்கும் டெல்டாவிலே அறுவடை பகுதிகளில் பெய்யலாம், வைக்கோல் நனையலாம். ஆனால் நேற்று முன்தினம் பெரிய அளவில் மழை இல்லை. நேற்று இரவு நனைத்து விட்டது. ஆனால் நேற்று முன்தினம் மழை இல்லை, நேற்று இரவு நனைத்து விட்டது. தஞ்சாவூர் நீடாமங்கலம் நல்ல மழை. தஞ்சாவூர் வழி அப்படியே கடலோரம் நோக்கி போன மழை தஞ்சாவூரில் நல்ல மழை பொழிவை கொடுத்து நீடாமங்கலம் கும்பகோணத்துக்கு இடையில நல்ல ஒரு கனமழை பொழிவை கொடுத்து சென்றது. இதே போல் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கலாம். ஆகையின் காரணமாக இன்றைக்கு அறிவிக்கப்பட்ட மாவட்டங்கள் நல்ல மழைப்பொழிவு மாலை இரவில் இருக்கு. 26ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்கு. 27 வடகடல் ஓரம் மட்டும் இருக்கும். அதற்கு பிறகு மழை இருக்காது. 27 நீங்கள் அறுவடை செய்யலாம். 27, 28, 29, 30 மற்றும் அக்டோபர் 1, 2 ஆகிய 6 நாட்களுக்கு இடைவெளி, 6-7 நாட்களுக்கு இடைவெளி இருக்கிறது. அந்த இடைவெளியை பயன்படுத்தி அறுவடை செய்யலாம். பதட்டமோ பீதியோ அச்சமோ வேண்டாம், கவலைப்படாதீர். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். அடுத்து வருகிறது அறுவடை விவசாயிகளுக்கு என்று தனி அறிக்கையும், ஆந்திர பிரதேச வெள்ள பாதிப்பு குறித்த அறிக்கையும், கேரளாவிலே தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்யக்கூடிய மழைப்பொழிவு குறித்தும் தனியாக அறிக்கை சமர்ப்பிக்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.